ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறது. இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறும். எதை செய்தாலும் கர்த்தர் நன்மைக்கே செய்வார், தீமைக்கு செய்ய மாட்டார். அந்த அறிவோடு வாழ்கிற நாட்களாய் இந்த நாட்கள் மாறட்டும். என் ரோமர் எட்டு இருபத்தெட்டுல அப்படித்தானே வாசிக்கிறோம். அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்புகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக கர்த்தர் செய்கிறார்னு வாசிக்கிறோம். ஆமென். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதாவது யோபு ரெண்டு பத்துல யோபு சொல்லும் அப்படி சொல்றார், அவருடைய கையினால நன்மையை பற்றி நாம் தீமையை அனுபவிக்க வேண்டாமா? கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார். இப்படி பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் என்கிற வார்த்தையை பதிவு செய்கிறார். ஒரு நல்ல கிறிஸ்தவர், ஆவிக்குரியவர், நல்ல வேதம் வாசிப்பார், ஜெபிப்பார், கர்த்தருக்குள்ள தைரியமாயிருப்பார். இடையில பலகீனப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தன்னுடைய பார்வையை இழந்தார். குறிப்பிட்ட நாள் வரும்போது நூறு சதவீதம் பார்வை இழந்து விட்டார். பல ஆண்டுகள் அவர் தேவனை தூசிக்கலை, மறுதலிக்கலை, நல்லா ஜெபித்தார், தேவனை துதித்தார். ஆனால் அவருக்குள்ள ஒரு பெரிய கவலை, நான் வேதாகமத்தை வாசிக்க முடியவில்லையே, திருமுறையை வாசிக்க முடியலையே, பைபிளை வாசிக்க முடியலையே என்கிற கவலை. நடந்தது என்ன தெரியுமா? ஹல்லேலூயா. நான் இந்த பார்வையற்ற மக்கள் மத்தியில் ஊழியம் செய்கிறேன். மூன்றாவது சனிக்கிழமை எங்களுடைய சபையில் வைத்து எழுபதுலேருந்து எண்பது பார்வையற்ற மக்கள் வருவார்கள். அவர்களுக்கு ஆகாரம் கொடுத்து சில உதவிகளை செய்து சுவிசேஷம் அறிவிக்கிறோம். வருடத்தில் ஜனவரி மன்னிக்கவும் டிசம்பர் இருபத்தாறு ஒரு பெரிய பார்வையற்ற ஊழியம் வைப்போம். கடந்த ஆண்டு முந்நூற்றி அறுபத்தாறு பேர் வந்தாங்க. இந்த வருஷம் நானூறுலேருந்து ஐநூறு பார்வையற்ற மக்கள் வருவார்கள்னு எதிர்பார்க்கிறோம். அவர்களோடு உள்ள சில காரியங்கள் எனக்கு தெரியும். ஆரம்பத்தில் அவர்கள் தடவி வாசிப்பாங்க, பைபிளெல்லாம் தடவி வாசிப்பாங்க, பிரெய்லி லெட்டர்ஸ். இந்த நான் சொல்கிற அந்த தெய்வ மனிதன் தான் இந்த பிரெய்லி லெட்டரை உலகத்துக்கு அறிமுகப்படுத்தினவர். அவர் யோசித்தார், என்னால் பார்க்க முடியவில்லை, இப்போ என்ன செய்யலாம் ஐடியா கொடுத்து அவர் மூலம்தான் இந்த பிரெய்லி உலகத்துக்கு வந்ததாக நான் வாசித்து தெரிந்து கொண்டேன். அவர் கவனிங்க, பின்னாட்களில் பார்வை இல்லை என்கிற குறைவு இல்லாமல் அநேக பார்வையற்ற ஆயிரக்கணக்கான மக்களுக்கு அல்லது லட்சம் என்று சொல்லலாம், அவருடைய கண்டுபிடிப்பு ஆசீர்வாதமாய் மாறிற்று. தேவன் நன்மைக்கு தான் செய்வார், தீமைக்கு செய்யவே மாட்டார். அவர் செய்ய நினைத்தது ஒன்றும் தடைபடாது. ஆமென். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் சொல்லுங்க, ஹல்லேலூயா. எல்லாம் அவர் நன்மைக்கு தான் செய்வாருங்கிற உணர்வோடு வாடுங்கள், சோர்ந்து விடாதீர்கள். தீமைக்கு ஆண்டவர் செய்கிற தேவனே அல்ல. அந்த விசுவாச அறிக்கை பண்ணுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நாளை உங்களை சந்திக்கிறேன். அதுவரை ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்கட்டும். ஜெபிக்கலாமா? தகப்பனே, இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். எதையும் நீர் தீமைக்கு செய்கிற தேவன் அல்ல, நன்மைக்கே செய்கிறவர் என்கிற அறிவோடு வாழ உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களும் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. Have a nice day.